குருவுக்கு வணக்கம். ஆருத்ரா ஜோதிட குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வ மணிமேகலையின் அன்பானதொரு காலை வணக்கம். எனதருமை தந்தை திரு ஹரிஹர சர்மா ஐயா ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கார். வெளிநாட்டு யோகம், அதை வெளிநாட்டு யோகம் என்பதை விட தோஷம் என்று ஆணித்தரமாக அதற்கு பல கதைகள், மாமூலாக சொல்லக்கூடிய புராண கதைகளோடு வெளிநாட்டு வாசம் என்பது ஒரு தோஷத்தை முன்னிறுத்தக்கூடியது என்று மற்றவர்களும் அதற்கான தெளிவான ஜாதக ரீதியான பதிவை பதிவிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இது வந்து பாவ ரீதியாக, ஸ்தான ரீதியாக, கிரக ரீதியாக, பஞ்சபூத தத்துவ ரீதியாக தான் இதை விளக்க முடியும். அப்படி அப்போ எடுத்தால் தான் அது சரியாகவும் வருது. இப்போது வெளிநாடு போனவங்க ஜாதகத்தை ஈஸியாக சொல்லலாம். போவாங்கன்னு நினச்சி போக முடியாத உதாரணங்கள் எல்லாம் கூட எடுக்க முடியும். நான் பார்த்துருக்கேன் என்னோட அனுபவத்தில். இப்போ அதை விளக்கக்கூடிய அதை விளக்கக்கூடிய அளவுக்கு நான் டைம் எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா என்னால் நேற்றுலாம் என்னால் பதிவே கொடுக்க முடியல, அவ்வளோ கூட்டம் இருந்தாலும் இதுக்கு ஒரு பதிவு தரணுமே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பொறுத்தருந்து பொறுமையாக இந்த பதிவை கேட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். இப்போது அப்பா கேட்ட கேள்வி அப்படிங்கும்போது, ஒரு பூர்வ புண்ணியம் அவர்களை தன்னுடைய பாரத தேசம் அனுமதிக்காத போது அது தோஷம் பெறும் பொழுது அவர்கள் வெளியேறி செல்கிறார்கள், நாடு கடத்தப்படுகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அது மாற்று கருத்தே இல்லை. இப்போ நம்ம திருமணம்ங்கிறது வந்து சொந்தத்தில் திருமணமா அப்படின்னா சனி ராகு எல்லாம் ஏழாம் இடத்தை பார்க்குது இருக்குது அப்படின்னா ரெண்டு ஏழுல தொடர்பு பெறுதுன்னா நம்ம வந்து சொந்தத்தில் கல்யாணம் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வெளிநாடு வாழ்க்கைக்கு என்ன ஜோதிட ரூல் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து கிரக ரீதியா அப்படின்னு எடுத்தீங்கன்னா, தூர தேசம், தொலைநோக்கு, தொ அதாவது லாங் டிஸ்டன்ஸ் கிரகம் அப்படின்னு சொன்னால் அது ச சனி மட்டுமே. அப்போ இந்த லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிற கிரகம் வெளி தேசங்கள் போவதற்கு வழிவகை செய்கிறது. ரெண்டாவது நம்ம பிரயாணம், அதில் ஒரு ஃப்ளைட்லேயோ ட்ரெயின்லேயோ நம்ம அதை வெளி மாநிலங்களுக்கு வெளி தேசங்களுக்கு போகிறதுக்கு அந்த பிரயாணம் சார்ந்த கிரகம் யாருன்னா சந்திரன் அதில் மெயினாக பங்கு அளிக்கணும். மூணாவது அந்நிய பாஷைகள், அந்நிய மக்களை, நம்ம மாமா மச்சான் அங்கே கிடையாது, நம்ம அண்ணன் தம்பி அங்கே கிடையாது. அப்போ வேறு மதம், வேறு இனம், வேறு குலம், அவர்களோடு பழகக்கூடிய அமைப்பை கொடுக்குற ஒரே கிரகம் இந்த ராகு கேதுகள் மட்டும்தான். அப்போது சனி, சந்திரன், ராகு இந்த மூன்று கிரகங்களும் நாம் சொந்த ஊரை விட்டு வெளியேறி செல்வதற்கான முதல் அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறது.
சரி, இவங்க ரைட்டுங்க, இவங்க எங்க இருந்தா அப்படின்றது தானே கான்செப்ட். அப்போ பாவ ரீதியாக எங்க இருந்தா அப்படின்னா ஒன்பதாம் பாவம் வெளிநாடு செல்வதற்கான அமைப்பை பாவ ரீதியாக தருகிறது. அப்போ காலபுருஷனுக்கு ஒன்பது என்பது தனுசு, நம்ம லக்னத்துக்கு ஒன்பது அப்படிங்கிற ஒரு தசாபுத்தியோ ஒன்பதுல ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தும் போது நம் வெளியேறி செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஒன்பதாம் அதிபதியோட தசை நடக்குது அப்படின்னா நம்ம வெளியில போறோம்னா ஒன்பதாம் அதிபதி போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் வர்ற அமைப்பைத்தான் கொடுக்கும். இன்னும் அதை எடுக்கணும் அப்படின்னா இந்த கல்வி பயில்வதற்கான அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் போய் ஒரு கோர்ஸ் முடிச்சுட்டு வர்றாங்க இல்லையா, இல்லை ப்ராஜெக்டுக்காக வெளிநாடு போகிறாங்க, பிஸ்னஸுக்காக வெளிநாடு போகிறாங்க, பையரை பார்க்க போகிறாங்க, இதெல்லாம் சுற்றுலா போகிறாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது கல்வி ஸ்தானம் இதெல்லாம் கனெக்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த போயிட்டு திருப்பி வர்ற அமைப்பு இருக்கும். அங்கேயே பன்னெண்டாம் இடத்துல அங்கேயே நிரந்தரமாக வாழ்றதுக்கு ஆசைப்படுற அமைப்பு என்னன்னா பன்னெண்டு. அப்போ இந்த ஒம்போதும் பன்னெண்டும் அனுமதிக்காம ஒருத்தன் வெளிநாட்டில் கால் வைக்க முடியாது. இப்போ நம்ம நம்ம பூர்வீகத்தை விட்டு போகிறதுக்கு தோஷம் அப்படிங்கிறோம். ஆனால் அந்த வெளிநாடு ஒருத்தனை அனுமதிக்கிறதுக்கு ஒரு பாஸ்போர்ட் வழங்கி அவனை அவனை அங்கீகரிக்கணும் இல்லையா? முதல்ல உள்ள விடுறதுக்கு ஒம்பது ரைட்ஸ் கொடுக்கணும். அப்போ என்னன்னா அந்த தசாபுத்தி ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியில ஒரு கிரகம் உட்கார்ந்து தசாபுத்தி நடத்திட்டாலும் சனி சந்திரன் ராகு இந்த ஒன்பது பனிரெண்டை பார்வை செய்தாலும் அங்கு அமர்ந்தாலும் திசாகாலங்கள் வந்தாலும் போவதற்கு வாய்ப்பு அப்படின்னா அது உட்கார்ந்தோன்னே மட்டும் போயிட முடியாது. அந்த பாவம் பாதிச்சு திதிசூன்யமோ பாதகமோ பாதகாதிபதியை அந்தஸ்து பெற்று அந்த கிரகங்கள் அங்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம சொந்த நாட்டை விட்டு வெளில போக முடியும். ஒன்று. அப்போ வெளிநாடு அப்போதான் நம்ம போகிறதுக்கு வழி இல்லாத போது வெளிநாடு நம்மளை அங்கீகரிக்குது. அப்போது நம்ம தேசம் முடுக்கிறது பிரச்சனை இல்லை, அந்த தேசம் நம்மை ஆராதிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போது ஒம்பது போயிட்டு வர்றது, பன்னெண்டு அங்கேயே வாழ ஆசைப்படுவது. அப்போது பன்னெண்டாம் இடம் அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம காலபுருஷ தத்துவப்படி மீனம் இல்லைங்களா? அப்போ இந்த ஒம்பது பன்னெண்டுக்கு ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா குரு பகவான். அப்போ இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தையோ பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது, பனிரெண்டாம் இடத்துல அமரும்போது, ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது, ஒன்பதாம் இடத்துல அமரும்போது, அது சொல்லுவாங்களே ஓடி போறவனுக்கு ஒம்போதுல குறியாம்பாங்க, ஓடி போறவனுக்கு ஒம்போதுல குருவான். அந்த மாதிரி அந்த தலைமறைவு வாழ்க்கைக்கு ஒம்போதுல இருக்கிற குரு நம்ம சொல்லுவோம் மதம் இனம் பற்று அப்படின்னு. அதெல்லாம் அதை எல்லாத்தையும் அந்த வீடு திரிசூன்யம் ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் முடிக்கிட்டு கிளம்புங்க. நீ என்ன கோயில் கும்பிடுற, என்ன சாமி, என்ன சொந்தம் உன் சொந்தம், இது என்ன ஊரு, இது என்ன சொத்து அப்படிம்பாங்க. அப்படி ஆயிரும். அப்போ இந்த ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் அந்த பாவத்தை பார்ப்பது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். சரி, இது மட்டும்தானா அப்படின்னம்னா இது இதோடு இப்போ வெளி வெளிநாடு போயிட்டு வந்துடுறாங்க அல்லது வெளிநாடு தங்குறேன்னு ஆசைப்படுறாங்க, அங்கே நல்லா சம்பாதிப்பாங்களா அப்படின்னு அனுமதிக்கிறதுக்கு யாரு அனுமதி தரணும்னா ஏழாம் பாவம் அனுமதி தரணும். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் பாவம் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று ஏழாம் அதிபதி வலுத்து ஏழாம் பாவம் வலுவாக இருக்குமே ஆனால் ஒருவருக்கு வெளிநாட்டில் கை நிறைய சம்பாதிக்கிற பாக்கியம் கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த கிரகம் எங்கே போய் இருக்குது அப்படிங்கிறத வச்சு அதில் வந்து அவன் சம்பாதிக்கிற காசை இன்வெஸ்ட் பண்ணுவான் அப்படிலாம் அவன் இருக்கும். அது வேற, அது இன்னும் வேற ஒரு ரூல் நீடிக்கும். அப்போ ஏழாம் பாவம் அவன் சம்பாதிக்கிறதுக்கு, வெளிநாட்டில் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏழாம் பாவம் சொல்லுது. ரைட்டுங்களா? இது எல்லாத்த விட ராசி வந்து ராசி அடிப்படையில் பஞ்சபூத தத்துவத்தில் எதுங்க அதை வந்து ஈடு கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசி அடிப்படையில் காற்று ராசியும் நீர் ராசியும் வெளிநாடு செல்வதற்கு அனுமதி தருகிறது. அப்போ வெளிநாடு செல்வதற்கு அனுமதி தர்றதுக்கு காற்று ராசியும் நீர் ராசியும் அப்படின்னா அப்போ ஆல்ரெடி அதில் வரக்கூடிய விஷயங்கள் என்ன? சந்திரனும் சனியும் ஆல்ரெடி காற்றுக்கும் நீருக்கும் ஆதிபத்தியம் பெற்றுறாங்க. ஆனால் ராகு எப்படி வருவார் அப்படின்னா, இப்போ மிதுன துலாம் கும்பத்தில் ராகுவினுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போது காற்று ராசிக்கும் அந்த வெளிநாடு கடத்துவதற்கான தன்மை, ஏன்னா காற்று ஒரு இடத்துல நிற்காது. அப்போ அந்த காற்றுக்குண்டான தன்மையும் நீருக்குண்டான தன்மையும் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கடத்தி செல்வதற்கான வாய்ப்புகளை இந்த இரு பாவங்களான ஆறு ராசிகள் தருகிறது. அது எதுனா மிதுன துலாம் கும்பமும் கடக விருச்சக மீனமும். இப்போ நமக்கு அது பன்னெண்டாம் பாவமாகி ஒன்பதாம் பாவமாகி அங்கே ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது அது ஏழாம் பாவமாகி அந்த கிரகம் வலுவாகி இருந்து தசாபுத்திகள் நடத்தும் பொழுது ஈஸியாக வெளிநாடு போய் சம்பாதிக்கிற அமைப்பு இருக்கும். இப்போ பாவ ரீதியாக எடுத்துட்டோம். பாவ ரீதியாக ஒம்பது பன்னெண்டு சம்பாதிக்கிறதுக்கு ஏழு. கிரக ரீதியாக சனி ராகு சந்திரன். குருவினுடைய பார்வை, குரு இருப்பது பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பது அனுமதி தரப்படுகிறது. ரைட்டு. இப்போ ராசி ரீதியாக நீர் ராசி காற்று ராசி அதையும் பார்த்துட்டோம். இப்போ இந்த அமைப்பு வெளிநாடு போவதற்கான தோஷம் அப்படிங்கும்போது நம்ம உள்நாட்டில் வாழ்வதற்கான தோஷம் வெளிநாட்டு யோகமாக மாறுகிறது. ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு உள்ளூரில் வாழ முடியாதவனுக்கு அப்போது இயல்பாக சொல்லுவோம், லக்னத்தை வச்சு தான் பலனை தீர்மானிக்கணும். அப்போ லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு அப்படின்னா உள்ளூரில் எல்லாமே இருந்தாலும் அவன் வாழ தகுதியற்றவன். அப்போது அவனுக்கு ஆசை இருக்கும் உள்ளூரில் வாழணும்னு. ஆனால் என்ன, லக்னம் வந்து ஒரு அஸ்தங்கம் வருது, லக்னம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறையுது அல்லது நீசமாகுது, அப்போ வந்து அது வாழ்றதுக்கான தகுதியை இழக்குது அப்படின்னா அப்போ நீ வெளியில போய் ச வெளியில போய் வாழுப்பா. அப்போ வெளியில போய் வாழ்ந்து சம்பாரிச்சிட்டு வருவானா, சும்மா சுத்திட்டு வருவானா, இல்லை கடனாக்கிட்டு வருவானா, நம்ம சொத்தை வித்து கட்டுற மாதிரி வருமாங்கிறதா லக்னாதிபதியினுடைய அமர்ந்த நிலையை வைத்து திருமணம் செய்யப்படுவது. அது வேறு சப்ஜெக்ட். இப்போ வெளிநாடு போனதுக்கு ஆயிரம் ஜாதகம் சொல்லலாம். ஏன்னா போனவங்க ஜாதகத்தை வச்சு அது பதிவு நீளும். இப்போ நம்ம நமக்கு தெரிஞ்ச ஜோதிட நண்பர் நம்ம எமதருமை அருமை அண்ணா சென்னை ராம் சுப்பிரமணிய அண்ணாவோட பையன் ஜாதக விருட்சக லக்னம் பன்னெண்டுல நாலஞ்சு கிரகம் இருக்கு. பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி, ஏழாம் அதிபதியும் சுக்கிரன் தான், பன்னெண்டாம் அதிபதியும் சுக்கிரன் தான் ஆட்சி, பத்தாம் அதிபதி சூரியன் அங்கே இருக்காரு, லக்னாதிபதி பன்னெண்டுல இருக்காரு, அப்போ லாபாதிபதி எட்டாம் அதிபதி அங்கே தான் இருக்காரு. அப்போ இந்த சூரியன் புதன் சுக்கிரன் இவங்க எல்லாமே அங்கே இருக்கும்போது, ராசி சந்திரனும் அங்கே இருக்கும்போது, ஒன்பதாம் அதிபதி சந்திரனும் அங்கே இருக்கும்போது அவர் வெளிநாடு போய் வெளிநாட்டிலே செட்டில் ஆகி. வணக்கம். அதாவது ஒரு ஃபோன் அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து வந்து பார்த்துச்சு, கடைசியில் வாட்ஸ்அப்பில் வந்து காலை கட் பண்ணிவிட்டு அவர் அவர் வேலையை அவர் முடிச்சுட்டு கிளம்புறாரு. அப்போ யாருமே பொறுமையாக இருக்கிறதுக்கு, கட் பண்ணாங்கன்னா பொறுமையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போது அடுத்து இது தொடர்ச்சி அப்படிங்கும்போது ஒரு ஃப்ளோவில் கரெக்டாக வந்துக்கிட்டு இருந்தேன், மறுபடியும் ஸ்ட்ரக் ஆகுது. இப்போது இந்த அமைப்பெல்லாம் வந்து ஒருவனுக்கு ஆ லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாக மாறும் பொழுது அவன் தன்னுடைய பலத்தை இழக்கும் பொழுது வெளியில் போ பொழைச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது அந்த ராம் சுப்பாண்ணாவுடைய மகன் வந்து விருட்சக லக்னம் பன்னெண்டுல தன கிரகம் இருக்க தசாபுத்தி நடத்துது. வெளிநாடு போனால் வெளிநாட்டில் தான் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. இப்போ கல்யாணமும் இப்போ தான் ஆச்சு, சமீபத்தில் போன இயர்ஸ் ஆச்சு. அவர் வெளிநாட்டிலே செட்டில்டு க்ரீன் கார்டு வாங்கி செட்டில் ஆயிட்டார். ஏன்னா பன்னெண்டாம் பாவம் வலுத்துருச்சு, அதனால ஏழாம் பாவம் சப்போர்ட் பண்ணிருச்சு. வெளிநாடு போகிற அளவுக்கு பொண்ணும் சம்மதப்பட்டு கல்யாணம் நடந்திருக்குது. எவ்வளோ இப்போ இதே அமைப்பில் போக முடியாத ஒரு ஜாதகம், சம்பாதிக்க இயலாத ஒரு ஜாதகம் இருக்கு. இப்போ கன்னியா லக்னம், கன்னியா லக்னம் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் அதிபதியோட திசை தான் நடக்குது. ஏழாம் அதிபதி யாருங்க? குரு. குரு பன்னிரெண்டாம் இடத்துல தான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. யாரோட? மாந்தியோட. அவரு ஏழாம் அதிபதி நீர் ராசிக்கு உண்டான கிரகம். முதல் ஆப்ஷன் சக்சஸ்ஸு, அது குரு. ரெண்டாவது ஆப்ஷன் சக்சஸ்ஸு, அதுவும் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டு, லக்கணத்துக்கு பன்னிரெண்டுல இருக்காரு. மூணாவது வாய்ப்பும் சக்சஸ்ஸு. அப்போ இங்க லக்னாதிபதி என்ன பண்றாரு அப்படிங்கும்போது, லக்னாதிபதி பத்தாம் இடத்துல காற்று ராசியில அமர்றாரு. பத்தாம் இடத்துல காற்று ராசியில இருந்தாலும் பாவகத்துல ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. அங்க ஒரு நம்ம ப லக்னாதிபதி பத்துல இருக்குது, காற்று ராசியில இருக்கு. அப்ப காற்று பிரதேசங்கிற மாதிரி வெளிநாடுங்கிற அமைப்பை எடுத்துட்டோம் அப்படின்னாலும் அது வந்து என்ன செய்யுதுன்னா பாவக மாற்றத்தில் மிருகசீரத்தில் இருக்கிறதுனால பாவக மாற்றத்தில் என்ன ஆகுது, ரிஷபத்துக்கு வந்துடுது. அங்கே சூரியன் சுக்கிரன் இருக்காங்க. அப்போ அஸ்தங்கத்தை பெறுறாங்க, புதனும் சுக்கிரனும் அஸ்தங்கத்தை பெற்றுறாங்க. அப்படி இருந்தாலும் பன்னெண்டாம் அதிபதி கிட்ட தான் இழக்கிறாங்க தன்னை. இது ஒரு கான்செப்ட். இப்போ பன்னெண்டும் ஒத்துக்குச்சு, பத்தாம் அதிபதியும் ஒன்பதாம் ஒத்துக்குச்சு. போயிட்டு அப்போ பத்தாம் அதிபதி ஒன்பதுக்கு போகும்போது என்னென்னது, போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வர்ற அமைப்பு. சரி, இதை வெளிநாட்டிலேயே போய் வாழ போகிறான், வெளிநாட்டில் தான் சுற்றுவான் அப்படின்னு சொல்லி வந்து ஆசைப்படுறாங்க. அந்த குடும்பமே ஆசைப்படுது, அனுப்பப்படுது. அப்போது இரண்டாம் இதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஏழாம் இடம் என்ன ஆகுது, இந்த இடத்துல வந்து திதி அருமையாக வேலை செய்யுது. திதி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தனுசும் மீனமும் திதி சூன்யமாகுது. கன்னியா லக்னத்துக்கு தனுசும் மீனமும், கன்னியா லக்னம் கன்னியா ராசி வேற. அப்போது திதி சூன்யம் அடையும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குரு திதி சூன்யாதிபதி ஆகி திதிசூன்யாதிபதி ஆகி பனிரெண்டுல வந்து உட்கார்ந்து மாந்தியோடு சேரும் பொழுது அது காலபுருஷ தத்துவப்படி அது பூர்வ புண்ணியம் என்பது முக்கியமான விஷயம். அப்போ பூர்வ புண்ணியத்தெல்லாம் எதுவுமே ஆகாது. பூர்வ புண்ணியத்தெல்லாம் வித்து எறிஞ்சிட்டு எல்லாத்தையும் இனிமேலாம் போய் விவசாயம் பண்ண முடியாது, பங்காளிக்கு பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, எல்லாம் சொத்துல பிரச்சனை இருக்குது, இங்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, பையன் வெளிநாட்டில் மாதம் உழைச்சிடுவான், அவன் செட்டில் ஆயிடுவான் அப்படின்னு ஆசையில் இருக்காங்க. ஆனால் கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் அந்த ராகு பத்துக்கு போகும்போது அவர் அவரை அனுமதிக்காமல், ஏன்னா ராகு வந்து பூர்வ புண்ணியாதிபதியோட இருக்கார். அப்போ என்னன்னா அங்கிருந்து அனுப்பிச்சுட்டு அதற்கான ஏழாம் இடம் திதிசூன்யமானதுனால அவர் வேலை பார்த்த சேலரி எல்லாம் ஒரு ரெண்டு வருட காலம் கொரோனாவில் வேலை பார்த்த காசையெல்லாம் அனுப்பாமல் அதெல்லாம் பிடிச்சி வச்சுருக்காங்க. இன்னும் கொடுக்கல, இன்னுமே கொடுக்கல. கொரோனா முடிஞ்சு மூணு வருஷம் ஆச்சு, இன்னுமே கொடுக்கல. ஆனாலும் அந்த சம்பார்த்தனை, அந்த வேலை, அதனால் அங்கே போய் இருந்த ரெண்டு வருஷம் வாழ்க்கை இதெல்லாமே லாக் ஆயிருக்கு. இப்போது காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாம் பாவம் பூர்வ புண்ணியமாகி திதிசூன்யாதிபதியான குரு வந்து அமரும்போது கல்யாணம் ஆகி பூர நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அது கல்யாணம் பண்ணி வச்சு குழந்தைகளை கொடுத்து தந்தையினுடைய வருமானத்தில் தந்தையினுடைய காசு பணத்தை வாங்கி பூர்வ புண்ணியத்தையே சரி செய்து பூர்வ புண்ணியத்தில் டெய்லியும் அந்த சூரியன் காரகம் சுக்கிரன் காரகத்தோடு அப்போ ஒரு மல்லிகைப்பூ, ஒரு தென்னந்தோப்பு அதெல்லாம் வச்சு கடலை, வெங்காயம், சாப்பிட்றதுக்கான தக்காளி, நாட்டு அதாவது பாரம்பரிய முறைப்படி ஆர்கானிக் முறையில் இருக்கக்கூடிய பல வகைகளை விதைச்சு அதை விவசாயம் பண்ணி இந்த மூணு வருஷமா எல்லாமே தகப்பனுடைய காசு எல்லாத்தையும், ஏன்னா ஒன்பதாம் இடத்துல அப்போ அதை வச்சு விவசாயங்கள் செய்து தன்னுடைய பொருளாதாரத்தை வளர்த்து கொண்டு இருக்கக்கூடிய, இப்போ இந்த மல்லிகைப்பூங்கிறதுலாம் டெய்லியும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு மல்லிகை பூவையெல்லாம் டெய்லியும் வருமானத்திற்கு கொண்டுட்டு வரக்கூடிய அளவுக்கு அந்த பூர்வ புண்ணியமான பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு தன்னுடைய தந்தை வீட்டிலிருந்து வெளியேறி சென்று, சண்டை வந்து வெளியே இனிமேல் உன் வீட்டு பக்கம் வரமாட்டேன்னு வெளியேறி வந்து அப்பவும் தந்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அவருடைய வருமானத்தில் பூர்வீகத்தை சரி செய்து வாழ்ந்து மனைவி மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பையும் இந்த குரு தர்றாரு. குரு தசை நடக்குது, இன்னும் எட்டு வருஷத்துக்கு இருக்குது. அப்ப இதெல்லாம் நம்ம எதை வச்சு எடுக்கிறது வெளிநாடு யோகம்ங்கிறது அப்படின்னா, ஈஸியா வந்து வெளிநாடு யோகத்தான் நீங்க போயிருவீங்க, வெளிநாடு போனால் சம்பாரிச்சிடுவீங்க, அல்ல வெளிநாடு போய் இருக்க மாட்டீங்க அப்படின்னு ஒரு கிரகத்தையோ ஒரு திசையையோ ஒரு பாவத்தையோ ஒரு கிரகத்தையோ வச்சு யாருமே தீர்மானிச்சிட முடியாது. பூர்வ புண்ணியம் அனுமதிக்காத போது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப நம்ம பாரம்பரியம் என்ன சொல்லுதுங்கிறது முக்கியமா வேணும். குரு சூரியன் வீட்டுல இருந்தாலும் சூரியன் ஒன்பதுல இருக்கும்போது அவன் பூர்வீகத்துக்கு வா, முன்னோர்கள் சொத்துக்கு வா அப்படின்னு அது கூப்பிடுதோ தவிர வெளிநாடு போவதற்கு அது அனுமதி வரல, இன்னும் அந்த சர்டிபிகேட் கூட வாங்கல. அப்ப அந்த அளவுக்கு அந்த கிரகங்களும் வேலை செய்கிறது என்பதை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு ஜாதகத்தை பலனை தீர்மானிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் பாயிண்ட்டு. ஆனா அது எப்ப வேலை செய்யுது, எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது அன்றைய சூழ்நிலைக்கு தக்கவாறு தான் அந்த பலனை எடுக்க முடியுமோ தவிர, அப்ப பாவம், கிரகம், ஸ்தானம் அனைத்தும் இதற்கு பங்கெடுக்கிறது என்பதை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படும்.